Cracker chit fund twenty twenty six வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சிஆர்டி கிராக்கருடைய கிராக்கர் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரெண்டு பிளான் வந்து இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து உங்களுக்கு செவன் தௌசண்ட் ஒர்த்தபுளான கிராக்கர்ஸ் வரும். மொத்தம் அறுபது ஐட்டம் வரும். அடுத்து free delivery, free gift, seven fifty ஒர்த்தபுளான free gift. Six hundred பிளானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஒர்த்தான கிராக்கர்ஸ் வரும். மொத்தம் அறுபத்தி நாலு ஐட்டம் வரும். ஃப்ரீ கிஃப்ட்டு, செவன் ஃபிஃப்டி ஒர்த்தான free gift, free delivery. So இது எல்லாமே வந்து ரெண்டு பிளான்லேயும் வந்து உங்களுக்கு சிமிலராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக வந்து பே பண்ணலாமா அப்படின்னா ஆன்லைன் மூலமாக தாராளமாக வந்து பே பண்ணலாம். ஸோ நீங்கள் பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா செக் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபண்டு கார்டு வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த ஃபண்டு கார்டில் வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இமீடியட்டாக கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ Contact பண்ண வேண்டிய number nine eight four zero six one zero nine four two. So ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் C R T cracker cracker fund video வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் வந்து WhatsApp பண்ணுங்கள். அந்த வீடியோவும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நன்றி, வணக்கம்.